வரவேற்கிறோம் உங்களுடைய பலத்த பலத்த கைத்தட்டலுடன். மீண்டும் ஒரு பலத்த கைத்தட்டலுடன் தோப்பு அண்ணன் வெங்கடாச்சலம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அவர்களுடன் சேர்த்து ஊத்துக்குள்ளி ஒன்றிய மாநில செயலர் ராஜா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
குணாளன் நாடாருடைய இருநூத்தி இருபத்தாறாவது வீர வழிபாடு விழா நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்று சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற மரியாதைக்குரிய இந்த குணாளன் நாடார் முன்னேற்ற கழகம் முன்னேற்ற சங்கம் என்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி நாடார் சமுதாயத்திலிருந்து இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக பாடுபட்ட தலைவர்களில் ஒருவராக குணாளன் நாடார் அவர்கள் பெருமைப்படுத்தப்பட வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோளை முன்வைத்து ஒவ்வொரு ஆண்டும் இப்படிப்பட்ட நிகழ்ச்சியை நமது பொன் விஸ்வநாதன் அவர்கள் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாகவும் பொலிவோடும் எழுச்சியோடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற பொழுது குணாளன் நாடார் அவர்கள் என்றைக்கும் இந்த மண்ணிலே ஈரோட்டு மக்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு தலைவராக, எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கிறார் என்பதற்கு அத்தாட்சியாக எல்லா அரசியல் கட்சி சார்பாகவும் ஒற்றுமையோடு இந்த நாட்டினுடைய விடுதலைக்கு பாடுபட்டவர்கள் அவர்கள் எந்த வடிவத்திலே இருந்தாலும் அவர்களை போற்றுவதற்கு அரசியல் இயக்கம் சார்பாக இல்லாமல் ஒன்றுபட்டு வாழ்த்துவது ஒன்றுதான் பெருமை என்கிற அடிப்படையில் இந்த நிகழ்ச்சி இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மரியாதைக்குரிய அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்களும் இங்கு வந்திருக்கிறார்கள் பெருமை சேர்ப்பதற்காக.
அவரையும் இந்த நேரத்திலே வருக வருக என வரவேற்றுக் கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாகவே இந்த தமிழகத்தை பொறுத்தவரையில இந்த நாடார் சமுதாயம் என்பது விடுதலை போராட்டத்திற்காக வீறு கொண்டு எழுந்தவர்கள் என்பது அந்த நிகழ்வோடு மட்டுமல்லாமல் இருநூத்தி இருபது ஆண்டுகளை கடந்து விட்டாலும் கூட அவருக்கு பின்னாலே இந்த தமிழ்நாட்டிலே என்றைக்கும் பேர் சொல்லுகிற அளவிலே ஒரு தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் அந்த தலைவர்களில் மகத்தான தலைவராக இருப்பது பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். இன்றைக்கு அரசியல் களம் எப்படி இருந்தாலும் கூட எந்த இயக்கம் என்று பாராமல் எல்லா இயக்கத்தை சார்ந்தவர்களும் போற்றி புகழுகிற ஒரு மதிப்புமிக்க தலைவராக கர்ம வீரர் காமராஜர் அவர்களை நாம் போற்றி வணங்க வேண்டும். அந்த அடிப்படையில இன்றைக்கு சுருக்கமாக நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நேற்றைக்கு முன்தினம் கூட பவானிசாகர் அணையிலே இருந்து அமைச்சர்கள் தண்ணீரை திறந்து விட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஒன்னே கால் லட்சம் ஏக்கர் இந்த பகுதியில பாசனம் பெறுகிறது என்று சொன்னால், ஒரு காலத்திலே தரிசு நிலங்களாக இந்த பகுதியிலே கிடந்த தரிசு நிலங்கள் இன்றைக்கு வயல்வெளியாக மாறியிருக்கிறது என்று சொன்னால், கர்ம வீரர் காமராஜர் என்ற ஒருவர் பிறந்திருக்காவிட்டால் இந்த எல்பிபி வாய்க்காலே இருந்திருக்காது. இன்றைக்கு தண்ணீரை பெறுவதிலே நமக்குள் சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தண்ணீரை கொடுத்தவர் இன்றைக்கு மக்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த காமராஜர் காட்டிய வழியிலே நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த சமுதாயத்திற்காக பாடுபட வேண்டும் என்கிற ஒரு கருத்தை இந்த நேரத்திலே நான் தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். விசுவாசம் என்று சொன்னால் நாடார் சமுதாயம் என்று சொல்லக்கூடிய அளவில் இந்த சமுதாயம் இந்த நாட்டிற்காக பல பெருமைகளை சேர்த்திருக்கிறது. கர்ம வீரர் காமராஜர் அவர்களை பற்றி நான் எந்த கூட்டத்திற்கு சென்றாலும் அந்த கூட்டத்திலே ஒரு வரியாவது கர்ம வீரரை பற்றி நான் பேசாமல் இருக்க மாட்டேன். ஏன் என்று சொன்னால், இன்றைக்கு கல்வியிலே நாம் மிகப்பெரிய அளவு இன்றைக்கு உலக அளவிலே நாம் உயர்ந்திருக்கிறோம். இந்திய அளவிலே தமிழ்நாடு கல்வியிலே சிறந்த மாநிலமாக நமது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இன்றைக்கு கல்வியிலே இன்றைக்கு தமிழகத்தை சேர்ந்தவர்கள் உலக அளவில தகவல் தொழில்நுட்பத்தின் துறையிலே இன்றைக்கு சிறந்து விளங்குகிறார் என்று சொன்னால் அதற்கெல்லாம் பிள்ளையார் சுழி போட்டது யார் என்று சொன்னால் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள்.
ஒரு மாபெரும் தலைவர். இன்றைக்கு அவர் மட்டும் இந்த பவானி சாகர் அணையிலே இருந்து இந்த எல்பிபி வாய்க்காலை வெட்டியிருக்காவிட்டால் இன்றைக்கு நூத்தி இருபத்தஞ்சு லட்சம் ஏக்கர் நிலங்கள் இன்றைக்கு தரிசு நிலங்களாக கிடந்திருக்கும். இன்றைக்கு வாய்க்கால் வயல்வெளிகள் இன்றைக்கு பச்சை பசேல் என்று இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடித்தளமிட்டவரும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். ஒரு காலத்திலே தமிழகத்திலே கல்வியை தேடி பிடிக்க வேண்டிய நிலை, இந்தியாவிலே கல்வியிலே தென் மாநிலங்களை பொறுத்தவரையிலே எந்த மாநிலம் கல்வியிலே உயர்ந்திருக்கு என்று சொன்னால் கேரளாவை சொல்லுவார்கள். கேரளாவிலே தான் நூறு சதவீதம் படித்தவர்கள் இருக்கிறார் என்று சொல்லுகிற நிலைமை ஒரு காலத்திலே இருந்தது. அந்த நிலையை மாற்றி இன்றைக்கு தமிழ்நாடு கல்வியிலே சிறந்த மாநிலம், உயர்ந்த மாநிலம் என்று பெருமையை பெற்றிருக்கிறது என்று சொன்னால் கடந்த காலத்திலே கிராமங்கள் தோறும் கல்வியை கொண்டு போய் சேர்த்தவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அது மட்டுமல்ல, ஒரு எளிமையினுடைய இலக்கணம், பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இறந்த பொழுது அவருடைய வீட்டிலே போய் இறுதி சடங்கு செய்வதற்காக அவர் ஏதாவது பணம் வைத்திருக்கிறார் என்று தேடி பார்க்கிற பொழுது அவரிடத்திலே இருந்த பணம், முதலமைச்சராக நீண்ட காலம் இருந்தவர், இந்தியாவினுடைய பிரதமர் வாய்ப்பையே பெறக்கூடிய பல வாய்ப்புகள் வந்த பொழுதும் அதை மறுத்தவர், இந்திய தேசிய காங்கிரசிலே மிகப்பெரிய தலைவராக இருந்தவர். அவர் மறைந்த பொழுது அவருடைய வீட்டிலே இறுதி சடங்குக்காக பணம் இல்லாமல் அவருடைய வைப்பு தொகையை பார்க்கிற பொழுது வெறும் முப்பத்தி ஏழு ரூபாய் அவருடைய வீட்டிலே பணமாக இருந்தது. இன்றைக்கெல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஒரு ஐந்து வருடம் சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஏக்கர் நிலங்களை வாங்குவ அளவுக்கு இன்றைக்கு வசதி படைத்தவராக மாறிவிடுகிறார்கள். ஆனால் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அவருடைய இறந்த பொழுது அவருடைய வைப்பு பணம் முப்பத்தி ஏழு ரூபாய். எப்படிப்பட்ட தலைவரை இந்த தமிழ்நாடு பெற்றிருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். ஒரு முறை காமராஜர் அவர்கள் ஒரு விழாவுக்காக சென்றுவிட்டு திரும்பி வருகிற பொழுது வழியிலே சிறுவர்கள் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தார்கள். காமராஜர் அவர்கள் தன்னுடைய வாகனத்தை நிறுத்தச் சொல்லி காரிலே இருந்து இறங்கி அந்த சிறுவர்களை அழைத்து, காலை பத்து மணி ஆகிறதே, நீங்கள் எல்லாம் பள்ளிக்கு செல்வதை விட்டுவிட்டு ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கிறீர்களே என்று காமராஜர் அவர்கள் அந்த சிறுவர்களை பார்த்து கேட்கிறார். அப்பொழுது அந்த சிறுவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கெல்லாம் பள்ளிக்கு சென்று விட்டால் எங்களுக்கு கஞ்சி ஊற்றுவது யார், எங்களுக்கு சாப்பாடு போடுவது யார் என்று நமது பெருந்தலைவரிடத்திலே அந்த சிறுவர்கள் கேட்கிறார்கள். காமராஜர் அவர்கள் அப்பொழுது முதலமைச்சர்.
அப்பொழுது காமராஜர் அவர்கள் கேட்கிற அந்த சிறுவர்களை பார்த்து, உங்களுக்கு சாப்பாடு போட்டால் நீங்கள் பள்ளிக்கு செல்வீர்களா என்று கேட்கிறார். எங்களுக்கு சோறு போட்டால் நாங்கள் பள்ளிக்கு செல்லுவோம் என்று அந்த சிறுவர்கள் சொல்லுகிறார்கள். அதே சிந்தனையோடு கோட்டைக்கு செல்லுகிறார் காமராஜர் அவர்கள். கோட்டையிலே போனதும் அதிகாரிகளை அழைத்து, இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, பள்ளிக்கு செல்லுகிற நேரத்திலே சிறுவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டிலே ஆடு மாடு மேய்த்துக் கொண்டு பண்ணையும் பார்க்கிற சூழ்நிலையிலே அந்த சிறுவர்கள் எல்லாம் கல்வி அறிவு இல்லாமல் பாதிக்கப்படக்கூடிய நிலைமை இருக்கிறது. இதற்கு ஒரு மாற்று ஏற்பாடை நாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி, நாம் ஒருவேளை பள்ளிகளிலே உணவு வழங்கினால் அந்த ஆர்வத்திலாவது அந்த பள்ளிக்கு சிறுவர்கள் வருவார்கள் என்று சொல்லி அதிகாரிகளிடத்திலே அவர் கேட்டார். ஒருவேளை அரசாங்கத்தின் மூலமாக உணவு வழங்க முடியுமா என்று கேட்ட பொழுது அந்த அதிகாரிகள் மறுத்துவிட்டார்கள். தமிழ்நாட்டினுடைய நிதிநிலை முதல்வர் அவர்களே அவ்வளவு திருப்தியாக இல்லை, அரசாங்கத்தின் மூலமாக உணவு வழங்குவது என்பது நடக்காத காரியம் என்று மறுத்துவிட்டார்கள். அதற்கு காமராஜர் அவர்கள் சொன்னார்கள், நிதி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நான் மடியேந்தியாவது இந்த மக்களிடத்திலே பிச்சை எடுத்தாவது இந்த மதிய உணவு திட்டத்தை நான் கொண்டு வருவேன் என்று சொல்லி, இன்றைக்கு சத்துணவு திட்டமாக மாறியிருந்தாலும் அதற்கு விதை போட்டவர் காமராஜர். மதிய உணவு திட்டம் என்கிற திட்டத்தை இந்தியாவிலேயே முதன்முறையாக பள்ளிகளிலே கொண்டு வந்து மாணவர்களுக்கு ஒருவேளை உணவிட்டு தமிழ்நாட்டிலேயே கல்வியினுடைய வளர்ச்சிக்கு அடித்தளம் இட்டவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். ஆக அந்த வழி வந்தவர்கள் இன்றைக்கு அமர்ந்திருக்கிறீர்கள். அன்பு சொந்தங்களாகி நீங்கள் அப்பழுக்கப்பட்ட அந்த பெருந்தலைவருடைய வழிவந்தவர்களாக நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். அதை பெருமைப்படுத்துவதற்காகத்தான் நாங்கள் இங்கு வந்திருக்கிறோம். இந்த நேரத்திலே குணாளன் அவர்கள் இன்றைக்கு மறைந்த மாவீரன் தீரன் சின்னமலையோடு இணைந்து இன்றைக்கு அந்த காலத்திலேயே சுதந்திரத்திற்காக அவர் பாடுபட்டிருக்கிறார். அந்த காலத்திலேயே மைசூரிலே இருந்து திப்பு சுல்தான் படைகளை தமிழ்நாட்டுக்கு வரச் செய்து அவர்களோடு இணைந்து போரிட்டு வெள்ளையனே வெளியேறின்றி வீர முழக்கமிட்ட பெருந்தலைவர்கள் ஒருவராக குணாளன் நாடார் இருந்து கொண்டிருக்கிறார். ஆகவே அவரை போற்றுகிற விதத்திலே நீங்கள் இப்படி ஒரு மிக பிரமாண்டமான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். விஸ்வநாதன் அவர்களும் மரியாதைக்குரிய கோவிந்தராஜ் அவர்களும் இன்னும் ஏராளமான நண்பர்கள் வருடந்தோறும் இதற்காக பெரும் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய பணி வாழ வேண்டும், உங்களுடைய பணி சிறக்க வேண்டும். முதல்வரை சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தால் கட்டாயம் குணாளன் நாடார் அவர்களுக்கு ஒரு சிலையை நிறுவ வேண்டும்.
இந்த மாவட்டத்திலே குணாளன் நாடார் அவருக்கு ஒரு சிலை அமைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை கட்டாயமாக அமைச்சர் மூலமாக முதலமைச்சருடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு செல்வோம். அவரை போற்றி வணங்குவோம். அவர் என்ன வழியிலே எவ்வளவு ஒற்றுமையாக அந்த காலத்திலே அந்த படையிலே பார்த்தால் ஒரு கவுண்டர் இனத்தை சார்ந்தவர் இருப்பார், ஒரு நாயக்கர் இனத்தை சார்ந்தவர் இருப்பார், ஒரு நாடார் இனத்தை சார்ந்தவர் இருப்பார், ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்தவர் இருப்பார். ஆக எம்மதமும் சம்மதம் என்று அந்த காலத்திலேயே அனைவருக்கும் ஒரு பாடமாக திகழ்ந்தவர் தான் குணாளன் நாடார் அவர்களும் தீரன் சின்னமலை அவர்களும். ஆகவே அவருடைய வழியிலே உங்களுடைய வெற்றி பயணம் தொடரட்டும். அடுத்த முறை இங்கு வருகிற பொழுது குணாளன் நாடார் அவர்களுக்கு ஒரு இடத்தை பார்த்து இந்த அரசின் மூலமாக சிலை வைப்பதற்கு கட்டாயமாக முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற உங்களுடைய கோரிக்கைக்கு நாங்களும் பக்கபலமாக இருப்போம் என்று சொல்லி சிறப்பான இந்த வாய்ப்பை எங்களுக்கு பேசுவதற்கு அனுமதி கொடுத்த இந்த அமைப்பை சார்ந்தவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.